அனைவருக்கும் தமிழ் காதலின் அன்பு வணக்கம். சிறுவர் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் பிரியமான ஒரு கடவுள் பிரசாதம் என்றால் அது திருப்பதி லட்டு தான். இந்த லட்டு உருவான வரலாற்றை அறிந்து கொள்ளலாம். சிறுவர் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் பிரியமான ஒரு கடவுள் பிரசாதம் திருப்பதி லட்டு. திருப்பதி போய்விட்டு வருபவர்கள் லட்டு இல்லாமல் வீட்டுக்கு திரும்ப மாட்டார்கள். லட்டு என்பது சமஸ்கிருத வார்த்தையான லட்டுகா என்பதன் சுருக்கம். சின்ன பந்து என்று பொருள். திருப்பதி லட்டும் பந்து வடிவில் இருப்பதால் அதற்கு அந்த பெயரை நிலைத்துவிட்டது. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என்று எல்லா மொழிகளிலும் அது லட்டு என்றே சொல்லப்படுகிறது. திருமலை திருப்பதியில் ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கில் தயாரிக்கப்படும் லட்டு பிரசாதம் வெறும் உணவு பண்டம் மட்டும் அல்ல, அதையும் தாண்டி வேங்கடவனின் பரிபூரண பிரசாதமாக பலராலும் விரும்பப்படுகிறது. சர்க்கரை, முந்திரி, திராட்சை ஆகியவற்றுடன் பெருமாளின் அருளும் கலந்திருப்பதாக காஞ்சி பெரியவர் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பலமுறை குறிப்பிட்டுள்ளார். ஒருவர் வெறுமனே ஆசைப்பட்டால் மட்டும் அவரது கைகளுக்கு திருப்பதி லட்டு வந்துவிடாது. அந்த பிரசாதம் அவரது கைக்கு கிடைக்க வேண்டும் என்று பெருமாள் நினைக்க வேண்டும். அப்போதுதான் எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அவரது கைக்கு லட்டு வந்து சேரும் என்பது பக்தர்களது நம்பிக்கையாக இருக்கிறது. திருப்பதி லட்டு பிரசாதம் என்பது ஆரம்பத்திலிருந்தே தரப்படுவதாக பலரும் நினைத்துக் கொண்டிருக்கின்றனர். ஆனால் உண்மையில் லட்டு என்கிற இனிப்பு பிரசாதம் அறிமுகமாகி கிட்டத்தட்ட முன்னூறு வருடங்கள் தான் ஆகிறது. அதாவது லட்டு எப்போது முதல் வழங்கப்பட்டு வருகிறது என்பதற்கான ஆதாரமான தகவல்களை கல்வெட்டுக்கள் குறிப்பிடுகின்றன. கிபி பதினேழாம் நூற்றாண்டிலிருந்து லட்டு பிரசாதம் நடைமுறையில் இருந்து வருவதாக தகவல்கள் உள்ளன. திருமலை வேங்கடவனின் சுப்பிரபாத சேவை, தோமாலை சேவை, ஆர்ஜித பிரம்மோற்சவம், டோலோத்சவம், வசந்தோத்சவம், சகஸ்ர தீப அலங்கார சேவை, ஏகாந்த சேவை போன்ற பல்வேறு சேவைகளில் கட்டணம் செலுத்தி கலந்து கொள்ளும் பக்தர்களுக்கு இரண்டு சிறு லட்டுகள் பிரசாதமாக தேவஸ்தானத்தால் வழங்கப்படுகின்றன. பெருமாள் சேவைக்கு கட்டணம் செலுத்துபவர்களுக்கும் பக்தர்களுக்கும் இலவசமாக அளிப்பதற்கும் ஒருவருக்கு இவ்வளவு லட்டு என்று விலைக்கு தருவதற்கும் திருமலையில் தினமும் லட்டுக்கள் தயாரிக்கப்படுகின்றன. தினம்தோறும் மாபெரும் விசேஷமாகவும் உள்நாடு மற்றும் வெளிநாடுகளிலும் விமரிசையாக நடக்கும் திருக்கல்யாண உற்சவம் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டில்தான் முதன் முதலாக தொடங்கப்பட்டதாக கல்வெட்டு தகவல்கள் உண்டு. அது விஜயநகர மன்னர்களின் ஆட்சி காலம். பங்குனி மாதத்தில் ஐந்து நாட்கள் இந்த திருக்கல்யாண உற்சவம் வெகு விமரிசையாக நடக்கிறது. அப்போது திருக்கல்யாணத்தில் கலந்து கொள்ளும் பக்தர்களுக்கு வடை, மனோகரம், அவல் பொறி போன்றவை பிரசாதமாக வழங்கப்பட்டதாக கல்வெட்டு தகவல்கள் தெரிவிக்கிறது.
அதற்கு பின்னரே லட்டு பிரசாதம் வழக்கத்திற்கு வந்துள்ளது. பதினேழாம் நூற்றாண்டில் லட்டு அறிமுகமாகிவிட்டாலும் இருபதாம் நூற்றாண்டில்தான் பூரண பிரசாதமாக மாறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டில் மதராஸ் அரசாங்கத்தினரால் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் உருவாக்கப்பட்டு அவர்களின் நிர்வாகத்தின் கீழ் திருமலை கோவில் வந்தது. அதில் மடப்பள்ளி பிரசாதங்கள் செய்யும் உரிமை மிராசிகள் என்பவர்களிடம் இருந்தது. ஐந்து மிராசிகளுக்கு பிரதிநிதியாக உள்ள ஒருவர்தான் ஒட்டுமொத்த மடப்பள்ளி நிர்வாகத்தையும் பொறுப்பேற்று நடத்தி வந்தார். இது திருப்பதி தேவஸ்தான குறிப்பேடுகளில் கிடைக்கிறது. அந்த காலகட்டத்தில் ஒரு நாள் திருப்பதி திருக்கல்யாண உற்சவத்துக்கு கொண்டாந்த லட்டு மலையளவு லட்டு என்கிற ஒரு பிரார்த்தனையை பக்தர் ஒருவர் செய்தார். அதற்குரிய கட்டணத்தையும் அவர் தேவஸ்தானத்தில் செலுத்தி ஆயிரக்கணக்கான லட்டுகளை தயாரித்து திருக்கல்யாண வைபவத்தை விமரிசையாக செய்தார். அன்றைய தினம் திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் லட்டு பிரசாதம் வழங்கப்பட்டது. பிரசாதமாக தங்களுக்கு கிடைத்த லட்டு பிரசாதத்தை பல பக்தர்களும் வீட்டுக்கு எடுத்துச் சென்று அக்கம் பக்கத்தினருக்கு கொடுத்து மகிழ்ந்தனர். திருப்பதி பெருமாளுக்கு அவ்வப்போது திருக்கல்யாண உற்சவம் ஆலயத்திலேயே கோலாகலமாக நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டிலிருந்து நித்திய கல்யாண வைபவமாக அது மாறிவிட்டது. இந்த கல்யாண வைபவத்தில் தான் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் அனைவருக்கும் லட்டு பிரசாதத்தை வழங்கினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து பெருமாள் கல்யாண உற்சவத்தில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் லட்டு வழங்கப்பட்டது. அதே சமயம் திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொள்ள இயலாத பக்தர்களுக்கு திருப்பதி லட்டின் மீது ஆவல் அதிகமாகிவிட்டது. இந்த விநியோக முறை ஏங்க வைத்தது. அதன் அடிப்படையில் தேவஸ்தான அதிகாரிகள் கலந்து பேசி ஒவ்வொரு சனிக்கிழமை அன்றும் ஆலய தரிசனத்துக்கு வரும் அனைத்து பக்தர்களுக்கும் இலவச லட்டு பிரசாதம் வழங்க முடிவு செய்தனர். பின்னர் அது நிரந்தரமாகிவிட்டது. திருமலையில் ஸ்ரீ வாரி பிரசாதம் என்றும் லட்டு பிரசாதம் என்றும் அழைக்கப்படும் திருப்பதி லட்டு தயாரிப்பதற்கு பிரத்யேகமாக ஒரு மடப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. அந்த மடப்பள்ளி பொடு என்று அழைக்கப்படும். பிரசாதமாக விலைக்கு தரப்படும் லட்டு தவிர பெருமாள் தரிசனம் முடிந்து வரும் பக்தர்களுக்கு சிறிய லட்டு ஒன்றும் தேவஸ்தானத்தில் இலவசமாக வழங்கப்படுகிறது. லட்டு பிரசாதத்துக்கு காப்புரிமை உலகத்தையே தன் பக்கம் திரும்பி பார்க்க வைத்த திருப்பதி லட்டுக்கு காப்புரிமை வழங்கப்பட்டுள்ளது. இதை பெரும் நோக்கத்துடன் சென்னையில் உள்ள உற்பத்தி இட அடையாள குறியீட்டு பதிவகத்திடம் விண்ணப்பித்த திருப்பதி தேவஸ்தானம், எங்கள் ஆலயம் சார்பில் தயாரிக்கப்படும் திருப்பதி லட்டு உருண்டையின் அளவும் நறுமணமும் வேறு எங்கும் கிடையாது. உலகின் வேறு எந்த இடத்திலும் இதுபோல தயாரிக்கப்படவும் இல்லை. இதன் தரம், நறுமணம், சுவை ஆகியன தனித்தன்மை வாய்ந்தவை என்று பதிவு செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அதனால் திருப்பதி லட்டு என்ற பெயரில் எந்த இனிப்பு கடைக்காரரும் அதே அளவில் சுவையில் லட்டு தயாரித்து விற்க முடியாது. இதன் தயாரிப்பு முறையும் வெளியில் பிரபலப்படுத்த முடியாது. திருப்பதி லட்டு என்ற பெயர் திருப்பதி தேவஸ்தானத்துக்கு மட்டுமே சொந்தம். திருப்பதி லட்டுக்கு முன்னால் மேல் திருப்பதியில், அதாவது திருமலையில் பெருமாளுக்கு நிவேதனம் தயாராகிற மடப்பள்ளி மிகவும் பெரியது. இந்த புனிதமான மடப்பள்ளியில் லட்டு மட்டும்தான் என்றில்லை, பொங்கல், தயிர் சாதம், புளி சாதம், சித்ரானங்கள், வடை, முறுக்கு, ஜிலேபி, அதிரசம், போலி, அப்பம், மனோகரம், பாயாசம், தோசை, ரவா கேசரி, பாதாம் கேசரி, முந்திரி பருப்பு கேசரி, இப்படி எண்ணற்ற நைவேத்தியங்கள் தயாராகின்றன. இவை அனைத்திலும் லட்டுதான் முதலிடம். ஆனால் ஆரம்ப காலங்களில் மனோகரம் என்கிற பிரசாதம்தான் இருந்துள்ளது. திருப்பதி தேவஸ்தான பழைய கல்வெட்டுகளும் இந்த தகவலை உறுதி செய்கின்றன. ஆந்திராவில் மனோகரம் என்பது பிரபலம். மனோகரம் என்பது கிட்டத்தட்ட இனிப்பு முறுக்கு என்று சொல்லலாம். அரிசி மாவையும் வெள்ளப்பாவையும் ஒன்றாக கலந்து எண்ணெயில் போட்டு முறுக்கு போல் பொரித்தெடுத்தால் அதுதான் மனோகரம். நீண்ட நாட்களுக்கு மனோகரம் கெடாமல் இருக்கும். எனவேதான் மலையேறி வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக மனோகரம் கொடுக்கப்பட்டதாக கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த கல்வெட்டு தெரிவிக்கிறது. மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.